திமுக தனது ஊழல்களை மறைத்து திசை திருப்பவே இன்றைய பிரச்சினைகளை விட்டுவிட்டு மும்மொழி கொள்கையையும் தொகுதி மறுசீரமைப்பையும் பேசி வருகிறது என anbumani ramadoss குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை வானூர்தி நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நிதி தர மாட்டோம் என நடுவண் அமைச்சர் கூறுவது ஏற்புடையதல்ல என்றார். ஆனால் அதே நேரத்தில் திமுக தனது ஊழல்களை மறைத்து திசை திருப்பவும் தேர்தலை எதிர்கொள்ளவும் இன்றைய பிரச்சினைகளை விட்டுவிட்டு மும்மொழி கொள்கையையும் தொகுதி மறுசீரமைப்பையும் பேசி வருகிறது என குற்றம் சாட்டினார்.
ஆனால் தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நாங்கள் நிதியை கொடுக்க மாட்டோம் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. கல்வி என்பது பொது பட்டியலில் இருக்கிறது. பொதுப்பட்டியல் என்றால் கன்கரண்ட் லிஸ்ட். இதில் மத்திய அரசு சட்டங்களை கொண்டு வரலாம், கொள்கைகளையும் கொண்டு வரலாம். அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் மாநில அரசுடைய கடமை, உரிமை. ஆக ஒரு கொள்கையை மத்திய அரசு திணிக்க கூடாது, திணிக்கவும் முடியாது. தினம் திமுகவும் பிஜேபி பேசி வச்ச மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கடந்த ஒரு 10 நாளா உங்க விவாதம் என்ன இருக்கு தொலைக்காட்சியில? இதுதான். தமிழ்நாட்டில் இதை விட முக்கிய பிரச்சனை எல்லாம் இருக்கு. இன்னைக்கு தேவையில்லாம ஒரு பரபரப்பு, தேவையில்லாம. ஏன்னா முக்கியமான பிரச்சனைகளை பேசல யாரும் பேச மாட்டாங்க. முக்கியமான இன்னைக்கு பிரச்சனை இந்த மறு சீரமைப்பு பாத்தீங்கன்னா 2027க்கு பிறகுதான் வரும். இன்னைக்கு வரப்போறது கிடையாது. இன்னைக்கு பிரச்சனை பெண்கள் பாதுகாப்பு, இன்னைக்கு பிரச்சனை ஊழல், இன்னைக்கு பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை சுற்றுச்சூழல் பிரச்சனை, இன்னைக்கு பிரச்சனை இருக்குது. இல்ல கல்வி பிரச்சனை எவ்வளோ இருக்கு, பள்ளிக்கூடங்கள் கல்விலாம் இருக்கு. இதை விட்டுட்டு மாத்தி மாத்தி இந்த ரெண்டு பிரச்சனையை வச்சுக்கிட்டு திமுக வந்து டைவர்ட் பண்றதுக்காக இன்னைக்கு தினம் இந்த பிரச்சனையை பேசிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க செய்யற ஊழல், அவங்க செய்யற லஞ்சம் எல்லாம் வாங்குறது, இதுக்கு டைவர்ட் பண்றதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இல்லாம தேர்தல் 10 மாதத்துல தேர்தல் வருது, அதுக்காக அதை இது வச்சுக்கிட்டு பண்ணணும்னு பாக்குறாங்க.
இந்தி உட்பட எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் அதை திணிக்கக்கூடாது என்றும் அன்புமணி தெரிவித்தார். இதனிடையே அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை தொடர்பான முன்னோட்டத்தில் இந்திய ரூபாய் என்பதன் அடையாளமான ஆர் என்ற குறியீட்டை நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக ரூ என்ற குறியீட்டை வைத்து அதை ஏதோ புரட்சி போன்று திமுக அரசு விளம்பரம் செய்து கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். திமுக அரசின் செயலற்ற தன்மையால் ஏற்படும் வேதனைகளை தாங்க முடியாமல் மக்கள் குமுறிக் கொண்டிருக்கும் நிலையில் அதை திசை திருப்பும் நோக்குடன் இத்தகைய நாடகங்களை திமுக அரசு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. இது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். திமுக அங்கம் வகித்த மன்மோகன் சிங் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில்தான் இந்திய ரூபாய் குறியீடு வெளியிடப்பட்டது. அப்போது அதை திமுக ஆதரித்தது. இந்த குறியீட்டை வடிவமைத்த ரிஷிவந்தியம் தொகுதி திமுக முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் தர்மலிங்கத்தின் மகன் உதயகுமாரை அழைத்து அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் பாராட்டினார். அப்போதெல்லாம் பெருமைக்குரியதாக போற்றிய அடையாளத்தை தான் திமுக இப்போது நீக்கியிருக்கிறது. அவ்வளவு ஏன், கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி கலைஞரின் பிறந்தநாள் நூற்றாண்டையொட்டி 100 ரூபாய் நினைவு நாணயம் நடுவண் அரசால் வெளியிடப்பட்டது. அந்த விழாவை திமுக அரசு மக்களின் வரி பணத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தியது. அப்போது வெளியிடப்பட்ட நாணயத்தில் இந்த அடையாளம்தான் இடம்பெற்றிருந்தது. அதற்காக அந்த நாணயத்தை திமுக வெறுக்கவில்லை. மாறாக ரூபாய் 4470 விலை கொண்ட நாணயத்தை திமுகவினரிடமே ரூபாய் 10,000க்கு விற்று லாபம் பார்த்தது திமுக. இப்போது அந்த குறியீட்டுடன் கூடிய கலைஞர் நினைவு நாணயங்களை எல்லாம் திமுக வீசி எறிந்து விடுமா? இதுபோன்ற நாடகங்களை நடத்துவதற்கு பதிலாக தமிழகத்தின் பொருளாதாரத்தை மேம்படுத்த திமுக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார்.